ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். உலகின் ஒளி மிஷினரி இயக்கத்தின் சார்பாக இந்த காணொளியிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த காணொளியை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கான அடையாளம் நம்மில் என்ன என்பதை கேட்டிருப்பீர்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு பகுதியை நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டிலே சொல்லியிருக்கிறது, ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வேதாகமத்தின் நடுவே நாம் பார்க்கிறோம், ஆண்டவருடைய வருகை குறித்து ஏராளமான தீர்க்க தரிசனங்கள் இயேசுவே சொல்லுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். அதனுடைய அடையாளம் என்ன? இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு அநீதியுள்ள நியாயாதிபதியிடத்துல முறையிடுகிற ஒரு பெண்ணை குறித்து ஆண்டவர் சொல்லிவிட்டு பிற்பாடு அவர் சொல்லுகிறார் எட்டாவது வசனத்துல, மனுஷகுமாரன் வருங்காலத்தில் விசுவாசத்தை காண்பாரோ என்று ஆண்டவர் அங்கே எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே விசுவாச மக்களை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் அவர்களிடத்துல ஜபம் இருக்கிறது, வேத வாசிப்பு இருக்கிறது, அந்நிய பாஷை இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. ஊழியங்களுக்கு காணிக்கை கொடுக்கிறது இருக்கிறது, ஆலயங்களை கட்டுகிறார்கள், கோபுரங்களை கட்டுகிறார்கள், எல்லாம் இருக்கிறது, விசுவாசம் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். இந்த காலத்து விசுவாசிகள் எல்லாம் பார்த்தால், அவர்கள் கண்களுக்கு முன்பதாக அது தெரிந்தால் அதை நம்புகிறார்கள். அற்புதம் நடந்துவிட வேண்டும், அதிசயம் நடந்துவிட வேண்டும், இதைத்தான் நம்புகிறார்கள். இன்றைக்கு பைபிளை நம்புகிற கிறிஸ்தவர்கள் ரொம்ப கம்மி. இது ஒரு வேதனையான உண்மை, வேதனையான ஒரு உண்மை. ஒரு ஊழியக்காரர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதை நம்புகிற ஏராளம் கிறிஸ்தவர்கள். அவர்கள் பால் குடிக்கிற கிறிஸ்தவர்கள், பால் குடிக்கிற குழந்தையை போல. ஆனால் பைபிள் இப்படி சொல்லியிருக்கிறதே என்று சொன்னால் அதை அநேகம் பேர் நம்புவதில்லை. ஊழியக்காரர்களை நம்புகிறார்கள், குடுகுடுப்பைக்காரன் சொல்லுகிறதை நம்புகிறார்கள், ஆனால் பைபிள் சொல்லுகிறதை நம்புவதில்லை. ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் வரும்போது பூமியிலே ஜனங்களிடத்திலே விசுவாசத்தை நான் பார்க்க முடியாது என்று சொன்னார். வேதம் என்ன சொல்லுகிறது? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத ஒரு காரியம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை நம்ப வேண்டும், ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். இயேசு ஒருபோதும் மாறாதவர். அதை நாம் நம்ப வேண்டும், அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகிறது? நமக்கு விரோதமான மந்திரம் இல்லை, நமக்கு விரோதமான செய்வினை இல்லை. இதை இன்றைக்கு அநேக செய்வினை என்பது ஒன்று இருக்கிறது.
பில்லி சூனியம் அதெல்லாம் இருக்கிறது. ஆனால் நான் ஆண்டவருடைய பிள்ளையானால் வேதம் என்ன சொல்லுகிறது? உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இந்த வசனத்தை நம்புவதற்கு நிறைய பேருக்கு மனம் இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன எழுதியிருக்கிறார்? நான் ஆண்டவருடைய பிள்ளையானால் எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? தேவன் என்னுடைய பட்சத்தில் இருப்பாரானால் இந்த உலகத்தில் இருக்கிற எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவன் எனக்கு எதிராக நிற்க முடியாது. ஒன்று கூட கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும். இது ஒரு கடைசி காலம் பார்த்தீங்களா? ஆண்டவரை நம்புங்க. ஆமா, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொல்லியிருக்கிறார், வானம் ஒளிந்து போகலாம், பூமி ஒளிந்து போகலாம், அவர் எழுதி வைத்த, அவர் சொன்ன வேதத்தின் ஒரு சின்ன உறுப்பு கூட, ஒரு புள்ளி கூட மாறாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம் விசுவாசம் இல்லை. அப்படி விசுவாசம் இல்ல, நமக்குள்ள நிறைய நேரங்கள்ல விசுவாசம் வரமாட்டுக்கு. இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்குள்ள நிறைய நேரங்கள்ல விசுவாசம் வரமாட்டுக்கு. ஏன்னா நம்ம காணணும்னு நினைக்கிறோம். ஆமா, கண்டு விசுவாசிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். தோமா என்ன சொன்னார்? அவருடைய காயத்துல கை போடணுமா? பாருங்க, அவர் கூட இருந்தவர், அவர் செய்த அற்புதங்களை பார்த்தவர். இன்றைக்கு நீங்களும் அப்படித்தானே இருக்கிறோம் இருக்கிறீங்க? இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் அப்படித்தானே இருக்கிறீங்க? ஒரு மாறுபட்ட சூழ்நிலை வந்தா சோர்ந்து தளர்ந்து போய் விடுகிறோம். தாவீதை சீமேயி தூஷித்தான். தாவீது சொன்னார், இது ரெண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். தாவீது சொன்னார், ஆண்டவர் அவரை அனுப்பி இருக்கிறார், போய் தாவீதை போய் பேசிவிட்டு வா, திட்டிவிட்டு வா என்று சீமோ சீமையை ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார். அவருடைய விசுவாசத்தை பாருங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? என் தலையில் இருக்கிற ஒரு முடி கூட அவர் சொல்லாமல் கீழே விழாது. நம்ம என்ன மனம் பதற்றப்படைகிறோம், என் என்னென்னலாம் காரியங்களை செய்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள் விசுவாசம் குறைந்து போகிறதா? ஒரு நேரம் உபவாசம் இருந்து ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கிடங்கள். ஆமா, மனிதனை நோக்கி ஓடி போக வேண்டிய எண்ணங்கள் வருகிறதா? ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கிடங்கள். ஆண்டவர் மட்டும்தான் மாறாதவர். ஆண்டவர் மட்டும்தான் நம்ப தகுந்தவர். ஆண்டவர் மட்டும்தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆகவே விசுவாசம் குறைஞ்சு போயிட்டோ, விசுவாசமே இல்லையா, நீங்க நினைத்து கொள்ளுங்கள், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இதுதான் அடையாளம். இது வேற எங்கேயும் தேடாதுங்க. அவர் வருகைக்கான அடையாளம் விசுவாசத்தை காண்பாரோ என்று எழுதியிருக்கிறது அல்லவா? அப்படியே முழங்கால் படியிடுங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, உம்முடைய வருகைக்கான ஒரு பெரிய அடையாளம் எங்களுக்குள்ள விசுவாசம் இல்லாமல் போகிறது. இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆண்டவரே, இந்த விசுவாசம் இல்லாமல் இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய விசுவாசத்தை நீர் கட்டளையிடும். கடுகு விதை அளவு உள்ள விசுவாசம் இருந்தால் போதும் என்று சொல்லி இருக்கிறீங்களப்பா. பிள்ளைகளுக்கு மீண்டும் விசுவாசத்தை துளிர்க்க பண்ணும். என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை கொடு. உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவ ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டீர்கள். ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கும். ஆமாம், எத்தனையோ கிறிஸ்தவர்கள் மந்திரவாதி இடத்துல போறாங்க பார்த்தீங்களா? நீங்க அப்படி போகாம ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்கள் செய்கிற ஊழியங்களை ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். தெய்வ வார்த்தையை கேட்ட உங்களை தெய்வம் ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் பணி செய்கிற மிஷினரி ஊழியங்களுக்காக தாராளமாய் ஜெபியுங்க, மனப்பூர்வமாய் ஜெபியுங்க. தேசத்தின் இருளான பகுதிகளுக்குள் செல்லுகிற எங்கள் அருமையான மிஷினரிமார்களை உங்களுடைய தனி குடும்ப ஜெபங்களிலே ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.